தீபாவளிக்கு வந்து சுழியமும் கடலைப்பருப்பு வடையும் செய்ய போகிறோம். சுழியத்துக்கு ஒரு கப்பு கடலைப்பருப்பும் வடைக்கு ஒரு கப்பு கடலைப்பருப்பும் ஒரு டூ ஹவர்ஸ் ஊற வைக்க போகிறோம். இந்த கடலைப்பருப்பு வடை செய்ய ஸோ மிக்சியில் போட்டு அரைக்க போகிறேன். மிக்சி ஜாருக்கு மாற்றியாச்சு. இதில் கொஞ்சம் பெருங்காயம், பெருஞ்சீரகம், பெப்பர், சால்ட் போட்டு ரெண்டு மிளகாய் வற்றல் போட்டு அரைக்க போகிறோம். வடைக்கு மிளகாய் போட்டு அரைச்சாச்சு. தென் ஆனியன், ரெண்டு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், கொஞ்சமாக முட்டைக்கோஸ், கருவேப்பிலை, கொத்தமல்லி, கொஞ்சமாக கேரட் திருவுனது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வடையாக தட்டி எடுக்க வேண்டியது தான். வடை மாவு பிசைஞ்சிட்டோம். கடாயில் எண்ணெயும் ஹீட் ஆயிருச்சு, போட்டு எடுக்க வேண்டியது தான். சுழியத்துக்கு கடலைப்பருப்பு நல்லா வந்திருக்கு. வடை ரெடி ஆயிருச்சு. கடலைப்பருப்பு நல்லா ஆறு ஏழு விசில் விட்டதுனால நல்லா வெந்திருக்கு. இதில் வந்து தேங்காய் பூ, வெல்லம் சேர்த்து பிசைஞ்சு உருண்டை உருட்ட போகிறோம். தேங்காய் பூ, வெல்லம், ஏலக்காய் பொடி சேர்த்துருக்கேன். பிசைஞ்சு உருண்டை உருட்ட வேண்டியது தான். சுழியம் உள்ள பூரணத்துக்கு கடலைப்பருப்பு, தேங்காய், சர்க்கரை, ஏலக்காய் போட்டு பிசைஞ்சு வச்சுருக்கோம். ஸோ அவுட்டர் கோட்டிங்க்கு மைதா ஒரு கப்பு, பச்சரிசி மாவு டூ டீஸ்பூனு, கொஞ்சமாக சால்ட்டு, ஒரு பி கொஞ்சமாக சுகரு, தென் வாட்டர் இதெல்லாம் வச்சு மிக்ஸ் பண்ண போகிறோம். கட்டி இல்லாமல் நல்லா பசைஞ்சு எடுத்துட்டோம். இப்போ கடாயில் எண்ணெய் ஹீட் ஆயிருச்சு. சுழியம் போட்டு எடுக்க போகிறோம். ஸோ சுழியம் ரெடி.